ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom six. Hi friends, இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து உளுந்த வடை, மெது வடை தான் பண்ணியிருக்கேன். இது வந்து வெங்காயம் போடாத ஒரு நாலு வடை, வெங்காயம் போட்டுட்டு மீதியெல்லாம் வெங்காயம் போட்டு சுட்டுருக்கேன். இது வந்து வெங்காயம் போடாத வடை. எங்கள் வீட்டில் ஒருத்தர் வெங்காயம் போடாத சாப்பிட்டா பிடிக்கும். இப்போ வந்துட்டு வடை சுட்டிருக்கேன். அடுத்த செட்டு போட்டுக்கலாம். அதுக்கு வந்து நம்ம வந்து சட்னி எதுவும் வைக்கல, இன்றைக்கி சாம்பார் தான் வச்சுருக்கேன். நல்லா ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நல்லா வெறும் சாம்பார் வெங்காயம் நிறையா போட்டு வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும்.
ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி கழுவணும். சரி, கழுவணும் இல்லையோ? கழுவக்கூடாது, சும்மா ப்ரஷ்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா வடையும் சாம்பாரும் தான் இன்றைக்கி ஊற்றிக்கலாம். வடைக்கு வந்து சாம்பார் நல்லா நிறைய ஊற்றி சாப்பிட்டா வடை சாம்பார் நல்லாயிருக்கும். எப்போவுமே வந்து பிரேக்ஃபாஸ்ட்க்கு இப்படி வெறும் வடை செய்ய மாட்டேன். இன்றைக்கி என்னமோ அப்படி செய்துட்டேன் நான். ஓகே, ஒரு நாளைக்கு சாப்பிடுவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மணி பன்னெண்டு. இன்றைக்கி என்ன சமையல் பண்ணுறேன் அப்படின்னு பார்க்கலாம். பாதி பாதியாக பண்ண காலையிலேருந்து நான் வடையை காமிச்சிட்ருக்கேன். காலையில் வர காமிச்சேன்னு நினச்சிருக்கீங்க. எங்கள் வீட்டில் வடை போட்டால் எப்போவுமே ஒரு நாலு ட்ரிப்பு வடை சுடணும். அந்த மாதிரி தான் எப்போவுமே எனக்கு கடாயை வச்சு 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 சுடுறது தான் வேலை. மீதி இந்த மாவில் இப்போ வடையை போட்டேன், உளுந்த வடை. அடுத்து வந்து காலையில் வச்ச சாம்பார் திருப்பி அடுப்பில் வச்சுருக்கேன்னு பார்த்துருக்கீங்களா? லைட்டாக கொ சூடு கொதிக்க வச்சுட்டு தான் டின்னர் பாக்ஸ் கட்ட போகிறேன். நம்ம எது கட்டுற மாதிரி இருந்தாலும் நல்லா கொதிக்க விட்டு கட்டணும். இங்கே வந்து நான் மட்டும்தான் சாதம் சாப்பிட்ணும். அதனால் வந்து எனக்கு வந்து தயிர் சாதம் தாளித்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து இங்கே வந்துட்டு கத்திரி முருங்கைக்காய் குடமிளகா போட்டு பொரியல் பண்ணுறேன், நல்லாயிருக்கும். இங்கே வந்து மாங்காய் பச்சடி இருக்குது, வெல்லம் போட்டது. அடுத்து இங்கே வந்து வாழைக்காய் வறுவல் பண்ணுறேன். இது வந்து பீர்க்கங்காய் துவையல் இருக்குது. இது வந்து தேங்காய் இல்லாமல் பண்ணியிருக்கேன், அதனால தான் அது நேற்று பண்ணது தான், அதை இப்போ எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து இங்கே வந்து ரா மோர் வச்சுருக்கேன். இதான் எங்கள் வீட்டில் லஞ்சு இவ்வளோ இருக்குது. ஒருத்தருக்கு வந்து டின்னர் பாக்ஸு கட்டணும். கட்டும்போது நான் சொல்கிறேன், இன்னொருத்தருக்கு இதில் இருக்கிறது எதுவுமே வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. வடை மட்டும் தான் சாப்பிடுவாங்க, வாழைக்காய் எடுத்துப்பாங்க, அவ்வளோதான். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன லஞ்ச் அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். நான் வந்து டின்னர் பாக்ஸுக்கு என்ன வைக்கிறேன் அப்படிங்கிறதையும் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இட்லி வாழைக்காய் வறுவல் வச்சுட்டு வடை ஒரு நாள் வச்சுட்டு இங்கே சாம்பார் ஊற்றிட்டேன். இதெல்லாம் ரொம்ப அதிகம் தான், அவனுக்கு என்னென்ன பண்ணிட்டோம், அவ்வளோதான். டின்னர் பாக்ஸ் பையனுக்கு வச்சுட்டேன். இப்போ நான் சாப்பிட போகிறேன். இப்போ எனக்கு சாப்பாடு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக மாங்காய் பச்சடி, தயிர் சாதம், துவையல், வாழைக்காய் வடை, அப்புறம் வந்து முருங்கைக்காய் பொரியல் வச்சுக்கிறேன். இனிமேல் நான் சாப்பிட போகிறேன். உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், சப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.